ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
கொடைக்கானலுக்கு புறப்பட்ட மாணவர், உதவிக்கு வந்த அப்பாவி இளைஞர், நொடியில் சிதறிய பாகங்கள், சிவப்பாக மாறிய தேசிய நெடுஞ்சாலை, திருப்பத்தூரில் சோகம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகே அமைந்துள்ளது ஆலங்காயம் ஊராட்சி. இங்குள்ள மந்தாரக்குட்டை பகுதியைச் சேர்ந்தவர் வினித். பத்தொன்பது வயதான இவர் வாணியம்பாடியில் உள்ள தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்நிலையில் தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாகவே வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் கடும் சிரமங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் இந்த கடும் வெப்பத்திலிருந்து தப்பிப்பதற்காக நீர்நிலைகளுக்கு செல்வதையும் குளிர் பிரதேசங்களுக்கு செல்வதையும் பொதுமக்கள் வாடிக்கையாக வைத்துள்ளனர். அந்த வகையில் வினித் தனது கல்லூரி நண்பர்கள் இருபது பேருடன் சேர்ந்து கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்வதற்காக திட்டமிட்டுள்ளனர். தொடர்ந்து அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி இரவு அனைவரும் திருப்பத்தூரில் இருந்து கொடைக்கானலுக்கு கிளம்புவதாக இருந்தது. இந்நிலையில் வினித் தனது உறவுக்கார பையனான பிரகாஷ் என்பவரை அழைத்து தன்னை இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்று வாணியம்பாடியில் டிராப் செய்யுமாறு கேட்டுள்ளார். இதையடுத்து இவர்கள் ஆலங்காயம் பகுதியிலிருந்து புறப்பட்டு வாணியம்பாடி நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தை பிரகாஷ் ஓட்டிச் சென்றுள்ளார். இதனிடையே இவர்கள் வாணியம்பாடி அடுத்த பெரியார் நகர் அருகே உள்ள சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது திடீரென அந்த இருசக்கர வாகனம் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் அந்த இருசக்கர வாகனம் சாலையின் நடுவே இருந்த தடுப்புச் சுவற்றில் மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியது. மேலும் இந்த விபத்தில் டூ வீலரில் இருந்து தூக்கி வீசப்பட்ட பிரகாஷ் அங்கிருந்த டிவைடரில் மோதி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அதே வேளையில் அந்த வாகனத்தின் பின்னால் உட்கார்ந்து கொண்டிருந்த கல்லூரி மாணவர் வினித்துக்கு காலில் மட்டும் காயம் ஏற்பட்டது. இதையடுத்து இந்த விபத்தை நேரில் பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த வாணியம்பாடி போலீசார் விபத்தில் படுகாயமடைந்த வினித்தை மீட்டு வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலையில் சடலமாக இருந்த பிரகாஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து தகவல் அறிந்த பிரகாஷின் உறவினர்கள் அவரது உடலை பிடித்து கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது தனது உறவுக்கார பையனை டூ வீலரில் அழைத்து சென்றபோது இளைஞர் ஒருவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.